சாமுவேல் கமலேசன் அப்படிங்கிற ஒரு ஆர்மி ஆஃபீஸர், ஒரு லெப்டினன்ட், அவர் சமீபத்தில் இராணுவத்தால் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்காரு. எதுக்குன்னு கேட்குறீங்களா? அவரை ஒரு அந்த அவருடைய ரெஜிமெண்ட் வந்து ஒரு சீக்கிய Gurudwara போயிட்டு அங்கே அவரை உள்ள போய் அந்த பூஜையில கலந்துக்க சொல்லியிருக்காங்க. அவர் அதை மறுத்திருக்காரு. காரணம், சாமுவேல் கமலேசன் ஒரு ப்ராடஸ்டன்ட் கிறிஸ்டியன். அவர்களுடைய ப்ராடஸ்டன்ட் நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கடவுள் தான் வணங்கத்தக்கவர், அவர் வந்து Jesus. அதனால அவருடைய நம்பிக்கை அவரை உள்ளே போக அந்த பூஜையில கலந்துக்க தடுக்குது அப்படின்னு சொல்லி அவர் அதை மறுத்திருக்காரு. அதுல கோபப்பட்ட அவருடைய சீனியர் ஆஃபீஸர் அவரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு. கமலேசன் சும்மா இல்லை, அவர் கோர்ட்டுக்கு போயிருக்கார். கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு போயிருக்கு. அங்க அவரை கடுமையான வார்த்தைகள்ல, சாமுவேல் கமலேசனை கடுமையான வார்த்தைகள்ல விமர்சனம் செஞ்சு அவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெவல்ல ஒரு கான்ட்ரவர்சியை வந்து லீகல் சர்க்கிள்ஸ்ல உருவாக்கியிருக்கு. காரணம் என்னன்னா வந்து அவர் ஒரு கிறிஸ்டியன், அவருக்கு இருக்கிற மத நம்பிக்கையை நம்ம மதிக்கணுமா வேணாமா இல்லையா? அவருக்கு இது வந்து ஒரு செக்யூலர் நாடு. அந்த செக்யூலர் நாட்டில் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய மத நம்பிக்கையை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கு அப்படின்னு வந்து ஒரு சிறு ஐடியா வருது. அப்போ அப்படி இருக்கும்போது அவருடைய மத நம்பிக்கைக்காக அவர் டிஸ்மிஸ் பண்ணது சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது. நம்ம constitutionally religious rights is assured for everyone. அதனால ரிலீஜியஸ் ஃப்ரீடம் வந்து அதுக்குள்ள வந்து அரசாங்கம் இல்லை வந்து இராணுவம் குறுக்கிடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க நாம வந்து ஒரு விஷயத்த முக்கியமா பார்க்கணும். அதாவது என்னன்னா வந்து சாதாரணமா இந்தியால இருக்கிற ஒரு கிறிஸ்டியனை கூப்பிட்டு யாரும் வந்து போய் குருத்வாரால போய் பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லல. இந்திய ராணுவம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு செக்யூலரிசத்தை பின்பற்றுகிற, ஃபாலோ பண்ற ஒரு ஆர்கனைசேஷன். என்னன்னா வந்து இப்ப நீங்க செக்யூலரிசம் அப்படின்னாலே வந்து மதத்தையும் அரசாங்கத்தையும் தள்ளி வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் நமக்குள்ள வருது இல்லையா? ஆனால் இந்திய ராணுவம் பின்பற்றுகிற செக்யூலரிசம்ங்கிறது ஒரு inclusive secularism, not an exclusive secularism. அதாவது இங்க எல்லாரும் எல்லா மதத்தையும் பின்பற்றணும். இப்போ முஸ்லிம்ஸ் வந்து இந்துக்கள் கூட சேர்ந்து ஆரத்தியில கலந்துப்பாங்க. இந்துக்கள் முஸ்லிம்ஸோட சேர்ந்து ரம்ஜான் நோன்புல வந்து நோன்பு வைப்பாங்க. சீக்கியர்களோட சேர்ந்துட்டு வந்து குருத்வாரால போவாங்க. இது வந்து எல்லாரும் உங்களுடைய மதம் அப்படிங்கிறது இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதம்ங்கிறது இந்திய ராணுவம். முக்கியமா சொல்லப்போனா உங்களுடைய ரெஜிமெண்ட், அதுதான் உங்களுடைய மதம். அதே மாதிரிதான் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு பர்சனல் ரிலீஜியஸ் பிலீஃப் அப்படிங்கிறது உள்ள வருது. ஸோ அங்க வந்து நீங்க சார்ந்திருக்கிற மதங்களுக்கு வந்து அலிஜியன்ஸ் இருக்கக்கூடாது, உங்க ரெஜிமெண்ட்டுக்கு தான் இருக்கணும். இதனாலதான் கமலேசன் பண்ணது வந்து தப்பாயிடுச்சு. அதாவது நீ உன்னோட தனிப்பட்ட மத நம்பிக்கையை வந்து தனியா வச்சுக்கோ. நீ ராணுவம் அப்படின்னு வந்துட்டா நீ ஒரு இந்து, நீ ஒரு முஸ்லீம், நீ ஒரு கிறிஸ்டியன், நீ ஒரு சீக்கியர், எல்லாமும் சேர்ந்ததுதான். அதாவது நீ ஒரு இந்தியன், நீ ஒரு இந்திய ராணுவ அதிகாரி, இந்திய ராணுவ வீரர், அவ்வளவுதான்.
இதுதான் வந்து இந்த நம்ம இராணுவத்தோடைய ஒரு தாத்பரியம். இதை மீறினது தான் வந்து கமலேசன் மீறினது தான் பிரச்சனையாச்சு. அதுவும் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அதாவது இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சீனியர் ஆஃபீஸர் தான் சொன்னது தான் வந்து வேத வாக்கு. அவர் சொன்ன அந்த ஹைகமாண்ட் சொன்னதை நீங்க மீறக்கூடாது. அவர் சொன்னார்னா அவர் போய் மலை மேல போய் அங்கேருந்து குதி அப்படின்னா நீங்க வந்து அடுத்த செகண்ட் வந்து நீங்க மலை மேல நிக்கணும். நீங்க அங்க வந்து இந்த மலை எவ்வளவு ஹைட்டு, அங்கேருந்து வந்து குதிச்சா எந்த எப்படி அங்க என்ன கால் உடையுமா, கை உடையுமா, இல்ல கீழே ஸ்னோ இருக்குமா, என்ன எதையும் நீங்க யோசிக்கக்கூடாது. அப்படி யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க அங்கேயே வந்து அந்த இராணுவத்தோட கட்டுப்பாட்டை மீறிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தமாகும். ஸோ இங்க வந்து ரெண்டாவது இந்த பிரச்சனை வந்து இங்க கமலேசன் பண்ணதுல, அதாவது அவரோட சீனியர் ஆஃபீஸர் சொன்ன ஒரு வார்த்தையை இவர் தட்டியிருக்காரு, அதை மீறி இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீ சும்மா வந்து நான் வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ள போனேன் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து உனக்கு நீ அதை மீறின, இல்லை அது ஒரு பிரச்சனையா இருக்குன்னா நாளைக்கு நான் மலை மேல ஏறி இங்கே குதி அப்படின்னு சொன்னேன்னா அது உனக்கு பிரச்சனையாகாதா? இல்லை அதெல்லாம் நான் குதிச்சிருவேன், அங்க மட்டும் பண்ணிடுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம் வருது? உன்னோட உயிரை விட உன்னுடைய மதம் உனக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு அர்த்தம் ஆகுது. அது நாளைக்கு வேற பிரச்சனைகள்ல கொண்டு விடலாம் இல்லையா? ஸோ அதுவும் இல்லாம அவருக்கு இன்னைக்கு இந்த சலுகைகள்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா நாளைக்கு வேற யாரும் வேற சலுகைகள் கேட்பாங்க. அப்போ இது வந்து ஒரு பாண்டோராஸ் பாக்ஸ் மாதிரி ஒரு ஓப்பன் ஆகி நிறைய கேள்விகளுக்கு, நிறைய ரெக்வஸ்ட்டுக்கு, நிறைய சலுகைகளுக்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டிய மாதிரி ஒரு ஒரு கட்டாயம் வந்துடும். ஏற்கனவே ஏர்ஃபோர்ஸ்ல ஒரு 2 ஆஃபீஸர்ஸ் வந்து நாங்கள் எங்க மத நம்பிக்கைப்படி நாங்கள் தாடி வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட்ல மனு போட்டிருந்தாங்க. அது ஏற்கனவே ரிஜெக்ட் ஆயிருக்கு. அந்த அவங்க திரும்பி ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு பாருங்க கமலேஷனை நீங்க எக்ஸெப்ஷன் கொடுத்தீங்க, எங்களுக்கும் கொடுங்க தாடி வச்சுக்கணும்னுவாங்க. நாளைக்கு வேற யாரோ வேற என்னமோ வந்து கிளம்பும். ஸோ இதனால வந்து ஒரு ஒரு இராணுவம் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த கட்டுப்பாடு, அந்த இந்திய ராணுவத்துக்கான அந்த இன்க்ளூசிவ் செக்யூலரிசம் அஃபெக்ட் ஆகலாம். நாளைக்கு இந்து வீரர்கள் வந்து நாங்கள் ரம்ஜான் நோன்புல கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். முஸ்லீம் வீரர்கள் நாங்கள் ஆர்த்தியில உள்ள பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் சுப்ரீம் கோர்ட்டை இதை இங்கேயே முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுட்டாங்க. ஒரு நல்ல ஆஃபீஸருடைய அவருடைய கெரியர் ஸ்பாயில் ஆயிடுச்சு, அது உண்மைதான். ஆனா அதற்காக அது வந்து இந்த மாதிரியான கட்டுப்பாட்டை மெயின்டைன் பண்றதுக்கான கொடுக்கப்பட்ட விலை அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். சரி, இந்த நீதிமன்ற தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய தாட்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட்ல சென்ட் பண்ணுங்க. Thanks.